என் பேர் சத்யபிரியா. நான் Ashram matric higher secondary school Kovai புதூரில் படிக்கிறேன். டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நாங்கள் எல்லா வருஷமும் காமராஜர் டே கொண்டாடுவோம். இந்த வருஷம் கொஞ்சம் புதுசாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு அவர் செஞ்ச ஸ்கீம்ஸ் எல்லாத்தையுமே வச்சு நாங்கள் தமிழ்நாடு ஷேப்பில் வந்துட்டு கொண்டு வந்தோம். அவர் வந்துட்டு தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ்நாட்டுக்கே செஞ்சதுனால நாங்கள் அதை வெளியில் கொண்டு வரணும்னு தமிழ்நாடு ஷேப் ஒரு மேப் வரைஞ்சி பல காமராஜர்களை கொண்டு வந்து அவர் செஞ்ச ஸ்கீமை அவரே டிஸ்கிரைப் பண்ணி நாங்கள் வச்சு செஞ்சோம். அவர் வந்துட்டு நம்ம சாப்பிட்ற உணவுல இருந்து நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையுமே கொடுத்தாரு. அவர் படிக்காத மேதையாக இருந்தாலும் மற்றவங்கள படிக்க வச்ச மேதைன்னு சொல்லலாம். அவர் வந்துட்டு மற்ற குழந்தைங்க படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் அவர் சாப்பிடலைனாலும் மற்றவங்களுக்கு சத்து மாவு மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தார். அதனாலே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு வந்து சேர்ந்தாங்க. அதனால தான் அவர் கல்வியை வந்துட்டு வெளியில் எல்லாருமே படிக்கிற மாதிரி கொண்டு வந்தார். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் நிறையா ம மெடிக்கல்லையும் அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஃபார்மர்ஸ்க்கும் அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவர் ஹெல்ப் பண்ணதுனால நிறைய பேர் இப்போ நல்லா டெவலப் ஆயிருக்காங்க. இப்படி தான் அவர் டெவலப் பண்ணாங்க.